வணக்கம், விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்னா வந்து விருதாச்சலத்துலேருந்து ரெண்டு ஜோடி ஃபோர் டுவெல் ரெண்டு ஒரு ஜோடி வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சப்பு கேட்டிருக்காரு அண்ணன். அவருக்காக தான் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு ஸ்பீக்கர் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பீக்கர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அண்ணன் வந்து ஸ்பெஷலாக வந்து நமக்கு வந்து டைம் எடுத்து புதுசாக எடுக்க வந்திருக்காரு நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு. அதனால் அண்ணனுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டு நமக்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செ டிஜே செட்டப்புக்கு எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே அவருக்கு தெளிவாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி அவருக்கு வந்து டெமோ வந்து ஓட்டி காட்டணும் இங்கேவே. ஏன்னா நம்ம புதுசுனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிஎஃப் மாடலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சப் ஊஃபர் வந்து எயிட்டீன் இன்ச்சில் அடிச்சிருக்கோம் அவருக்கு வந்து புதுசாக. இது வரைக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூப்பர் மாடல் அடிச்சிருந்தோம். அவர் அண்ணா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். பேர் தெரியல, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். சரி, புதுசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாடல் காமிச்சோம். ஆனால் நீங்கள் எந்த மாடல்னாலும் உங்களை நம்பி வந்திருக்கேன், நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் பார்த்துட்டிங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏர் பிரிஞ்சு வரும். இந்த ரிசல்ட் உங்களுக்கு பக்கத்தில் மட்டும் கிடையாது, உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் நல்லா போகும். இந்த சப்பு பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து எயிட்டீன் இன்ச்சில் வந்து சப்பு போட்டு கொடுத்தாச்சு. ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நோட்ரெக் ஸ்பீக்கர் வந்து லோட் பண்ணியிருக்கோம். இதே கூடவே ஹெவியாக லோட் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பஞ்சிங் ஜாஸ்தியாக இருக்கும். அண்ணன் வந்து புதுசாக எடுக்கிறதுனால அண்ணனுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எல்லாமே அவர் வந்து நமக்கு கொட்டேஷன் கொடுத்தது தான், என்ன சப்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து எல்லாமே வந்து கவர் போட்டுட்டு சப் எல்லாமே வந்து பேக் பண்ணிவிட்டு ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே பார்த்துட்டிங்கன்னா வந்து பின்னாடி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கானோட கேட்டிருந்தார். ஏன்னா வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சீக்கான் வச்சு கொடுங்க கம்பெனி பாக்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஆனால் நம்ம பண்ணுறதே கம்பெனி ஃபினிஷிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பின்னாடி பக்கமும் சீக்கான் வச்சு அதுக்கு ஒரு பேக் வந்து உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா வந்து கொடுத்தாச்சு. சப்பு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ணனுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சுவிட்ச் பாக்ஸ் நம்மளே வந்து ரெடி பண்ண ஓன் சுவிட்ச் பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து எட்டு கேவி ஸ்டெபிளைசரு, ஒரு ஸ்மோக்கர் மிஷினு, நாலு பார்கன்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு வாட்ஸ் ஃபோர் டுவெலுக்கு, மூவாயிரம் வாட்ஸ் சப்புக்கு, டிஎம்எக்ஸு, ஒயர் கனெக்ஷனு, ஒயர்லெஸ் மைக்குன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்து அமைச்சிருக்கோம். அண்ணன் வந்து விருதாச்சலத்துலேருந்து வந்துட்டாங்க. எல்லாமே டெமோ போட்டு முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து எல்லாமே வந்து வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்துட்டாங்க. ஏன்னா வந்து சப்பு ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னா பார்சல் பண்ண முடியாதுன்றதுனால நேர்லேயே வந்து எடுத்துட்டாரு. இந்த பேக்கேஜ் தான் அவருக்கு வந்து போக போகுது. பின்னாடி வந்து அவர் வந்து எல்லாமே வீடியோ வந்து அவர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. நம்ம கடையை வந்து தேடி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன மெட்டீரியல் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து பல்கான மெட்டீரியல் எடுத்தாலும் சரி, டைம் எடுத்து உங்களுக்காக எல்லா எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு வந்து செட்டு எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்ற முத கொண்டு எல்லாமே நம்ம வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறோம். இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாருன்றதை நம்ம வந்து கேட்போம் வாங்க.
நான் விருதாச்சலத்துலேருந்து வந்து தான் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு புதுசாக செட் எடுக்க வந்துருங்க. D J setup plus mic செட்டுக்காரன தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் எழுதி கொடுத்தீங்க. நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் எழுதி கொடுத்தீங்களோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். பாக்ஸ் ஒர்க்கு ரிசல்ட் எப்படி இருக்குது, வந்திருக்கிற பொருள் எப்படி இருக்குது, அதை பற்றி ரிவ்யூ கொடுத்துருங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
நாங்கள் விருதாச்சலத்துலேருந்து வரோம். பேர் தமிழ்ச்செல்வன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாம் தேதி போல் வந்து ஆர்டர் கொடுத்தோம். நாங்களே யூடியூப் பார்த்து தான் வந்தோம். ஸோ நாங்கள் நினச்சதோட இங்கே வந்து பெட்டராகவே இருக்குது. ஸோ வேறு யாருக்கா வேணும் அப்படின்னா தாராளமாக அங்கே வந்து பண்ணலாம். ஸோ பாக்ஸுக்காக வந்தால் மட்டும் போதும். ஸோ எல்லாருமே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் டோட்டலாக ஹோல்சேலாக உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கூட அவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. ப்ளஸ்ஸு ஓகே, இது என்ன சொல்கிறது, என் மனசு திருப்தியாக இருக்குது. ஸோ வேறு யாராவது வேணும்னா கூட வந்து வாங்கிக்கோங்க.
சப் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கோம்.
பர்ஃபெக்டாக இல்லை, சூப்பராக இருக்குது.
வேற லெவலில் இருக்குங்க. சப்பு ரிசல்ட்டு வேற லெவலில் இருக்குது. அது தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் விநாயகா இது கடை பேர்
Vinayaga sound speaker.
Vinayaga sound
Vinayagar sound ஸ்பீக்கரை contact பண்ணி வந்து வாங்கிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் நச்சுன்னு பண்ணி கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருக்குது ஸ்பீக்கர் சவுண்டு எல்லாமே, சப்பு கிப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. பாருங்க, அப்படியே
இன்னொன்று அது முக்கியமாக என்ன சொல்ல சொல்லணும். ஸோ நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஸோ நம்மளுக்காக
கண்டிப்பாக நீங்கள் அவங்கள தேடி வரணும்.
நான் உங்க உங்க நீங்க வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்கை இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு உங்களுக்காக என்னென்ன நீங்கள் டவுட் கேட்டீங்களோ எல்லாத்தையுமே ஆம்பிளிஃபையர் செக்கிங்ல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பொருளுமே உங்க கூட நின்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்கேன் நான்.
கண்டிப்பாக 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 சூப்பராக.
இதை பார்த்து மற்றவங்களுக்கு ஏதாச்சும் வந்து உங்களோட சஜஷன் ஏதாச்சும் இருந்தா கூட நீங்க அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் எதுவும் குறையா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டாங்க.
ஏன்னா வந்து
இல்லை, அதை வந்து சொல்ல தேவையில்லை. ஸோ பர்ஃபெக்டாக எல்லாம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி தராங்க. இன்னொன்று, இது இன்னைக்கு நாங்கள் வரோன்னு தெரிஞ்சு எங்களுக்காகவே இன்னைக்கு ஃபுல்லாக டைம் ஒதுக்கிட்டு வேறு எந்த வேலையும் செய்யலை. ஸோ எங்களுக்கு நான் புதுசுன்னு சொன்னோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே எங்களுக்கு காலைல இருந்து
அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எங்களுக்கு மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து க்ளீனாக ஒன்று ஒன்றையும் அப்படியே பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்து க்ளீனாக பண்ணிடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணலாம், நம்பி வாங்க, சூப்பராக பண்ணி தராங்க.
அவருக்கு ஒரு கை கொடுத்துருங்க. அவருக்கு ஒரு கை.
இல்லை டிஜே தெரியாதவங்க கூட வந்தால் கூட கற்றுக்கலாங்க, நல்லா இருக்கு.
டிஜே தெரியலனாலும் வந்து இவங்கள்ட்டே கற்றுக்கலாம். சூப்பர்
நம்ம கடையை தேடி வந்தாங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுக்குறோம்.
நல்லா பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பாக.
ஃப்ரீ ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிராண்ட் பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சி மோனோ டு மோனோ கொடுத்து வந்துக்கிறோம். இன்னும் பட்ஜெட்டில் நிறைய எடுக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய ஆஃபர் வந்து காத்துட்டு இருக்கு. மறக்காம வந்து சேனலை ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.